சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு நாற்பத்தி எட்டு நாட்களோட சிறப்பு என்ன, இதை பத்தி தான் பார்க்க போறோம். ஆன்மீகத்துல நாற்பத்தி எட்டு நாட்கள்னு சொல்லக்கூடிய ஒரு மண்டலம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா கருதப்படுது. நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு அப்படி என்ன விசேஷம்? விரத முறைகள்லையும் சரி, மருந்து சாப்பிடுற முறைகளையும் சரி, நாற்பத்தி எட்டு நாட்கள் கடைபிடிக்கணும்னு சொல்லக்கூடிய காரணம் என்னன்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். எந்த ஒரு செயலும் நல்ல நடைபெறணும் அப்படின்னா நவ கிரகங்கள், ராசிகள், நட்சத்திரங்கள் இது எல்லாத்தோட சக்திகளோட துணை நமக்கு வேணுன்ற அடிப்படையில தான் மண்டல வழிபாடும் கடைபிடிக்கப்படுது. சூரியன்ல இருந்து கேது வரைக்கும் இருக்கிற ஒன்பது கிரகங்கள், மேஷத்துல இருந்து மீனம் வரைக்கும் இருக்கிற பன்னிரண்டு ராசிகள், அஸ்வினில இருந்து ரேவதி வரை இருக்கிற இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், இது எல்லாத்தோட கூட்டு தொகை தான் நாற்பத்தி எட்டு அப்படின்றது ஒரு மண்டலம். வருஷத்தோட எந்த நாளா இருந்தாலும் சரி, அந்த நாள் தொடங்கி நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ள ஒன்பது கிரகங்கள், பன்னிரண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இதோட கதிர்வீச்சு பெற்ற எல்லா நாட்களும் கணக்குல வந்துடும். இதோட அடிப்படையில தான் தொடர்ச்சியா நாற்பத்தி எட்டு நாட்களான ஒரு மண்டலம் காலத்துக்கு செய்யப்படுற எந்த செயலும் வெற்றிகரமா நிறைவேறும்ன்றது நம்பிக்கையா கடைபிடிக்கப்பட்டுட்டு வருது. முதல்ல இயற்கை மருந்துக்கு ஏன் நாற்பத்தி எட்டு நாட்கள்ங்கிறத பத்தி பார்ப்போம். இதை வச்சுதான் சித்த மருத்துவ முறையில இயற்கை மருந்தா ஒரு மண்டலம் சாப்பிட சொல்றாங்க. இப்படி தொடர்ந்து ஒரு மண்டலம் மருந்து சாப்பிடுறப்போ எப்பேற்பட்ட நோயும் நிரந்தரமா குணமடையும்ன்றதும் ஐதீகம். அதே மாதிரி ஆன்மீக ரீதியா தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்யற இறை வழிபாடுகள் இல்லைன்னா வேண்டுதல்கள் கூட நிறைவேறுவதாகவும் நம்பிக்கை இருக்கு. நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கிறதுனால களி தோஷங்கள் ஏற்படாதுன்னு சொல்லுவாங்க. அதோட நட்சத்திரங்கள், ராசிகள், கிரகங்களால ஏற்படக்கூடிய தொல்லைகள்ல இருந்து விடுபடலாம்னு நம்பப்படுது. குழந்தை வரம் வேண்ட தம்பதியர் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கலாம். முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்தா என்ன வேண்டுனாலும் சரி, என்ன நினைச்சாலும் சரி, நிச்சயமா அது நடக்கும். விரத முறைகள் பத்தி பார்த்தோம்னா பெண்களுக்கு இது முடியாது. ஆனாலும் மாதவிலக்கான காலங்கள்ல விரதத்தை நிறுத்திட்டு மறுபடியும் பூஜை அறைக்கு செல்ற நாட்கள்ல தொடர்ந்து விரதத்தை துவங்கலாம். குழந்தை வரம் வேண்டி இந்த விரதத்தை இருக்கிறவங்க விரதம் இருக்கும் நாற்பத்தி எட்டு நாட்கள் கண்டிப்பா தாம்பத்தியத்துல ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நெற்றியில பெண்கள் குங்குமம் வைக்கிறதுலயும் நாற்பத்தி எட்டு நாட்கள் வலியுறுத்தப்படுது. சனாதன தர்மத்துல சிவப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சக்தியோட நிறமாவும், கட்டுப்பாடு, அடக்கம் இதோட நிறமாவும், துர்காதேவிக்கும் பராசக்திக்கும் உகந்த நிறமாவும் கருதப்படுது. அதனால திருமணமான பெண்கள் நெற்றியில குங்குமம் வைக்கிறப்போ கணவருக்கு எந்த விதமான கெடுதலும் நெருங்க விடாமல் அந்த பார்வதி தேவி பாதுகாப்பாள் அப்படின்னு சொல்லப்படுது. நாற்பத்தி எட்டு நாட்கள்ன்றது நெற்றியில குங்குமம் பெருசா யார் வைக்கிறாங்களோ அவங்களுக்கு எப்பவுமே நல்லதே நடக்கும்னு ஆன்மீக பெரியவங்களும் சொல்றாங்க. குறைந்தபட்சம் நாற்பத்தி எட்டு நாட்கள் நெற்றியில குங்குமம் வச்சா அந்த குடும்பத்துல எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் சரி எல்லாமே தீர்ந்துடுமா. வாழ்க்கையில வெற்றிகள் கிடைச்சிட்டே இருக்கணும்னா பெண்கள் தினமும் நெற்றியில குங்குமம் வைக்கணும்னு சொல்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.